திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு மார்கழியில் திருவாசகத்துல திருவண்ட பகுதியில அடுத்த சில வரிகளுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். இன்னைக்கு பாகம் 29. முதல்ல பாடலை பார்த்துடலாம். உவாக்கடல் நல்லு நீர் உள்ளகம் ததும்ப வாக்கிறந்து அமுதம் மயிர்கால் தோறும் தேக்கிடச் செய்தனன் கொடியேன் ஊன்தழை குரம்பை தோறும் நாயுடல் அகத்தே குரம்பை கொண்டு இன்தேன் பாய்த்தி நிரம்பிய அற்புதமான அமுத தாரைகள் எற்புத் துளைதொறும் ஏற்றினேன் உருகுவது. அதாவது இறைவன் தன்னை ஆட்கொண்ட அந்த விதத்துல, ஆட்கொண்ட அந்த நேரத்துல எப்படியெல்லாம் அவருடைய அனுபவம் இருந்தது, இறைவன் ஆட்கொண்ட பிறகு அவருடைய அனுபவம் எப்படியெல்லாம் இருந்ததுங்கிறத இந்த பகுதிகளில் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். அப்ப அவர் விட்டுட்டு போகும்போது எப்படி இருந்தது, அவர் வந்த உடனே எப்படி இருந்தது, அதெல்லாம் மாணிக்கவாசகர் நமக்கு சொல்லிக்கிட்டே வராரு. இப்ப இந்த வரிகள்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, உவாக்கடல் நல்லு நீர் உள்ளகம் ததும்ப. அதுக்கு மேல் வரியில என்ன சொன்னாருன்னா, செழும் தன் பால்கடல் திரைபுரை வித்து உவாக்கடல் நள்ளும் நீர் உள் அகம் ததும்ப. அதாவது என்ன சொன்னாரு, சாதாரண கடல் இல்லை, பாற்கடல். ஏன்னா இருக்கிறதுலயே எது மிக உயர்ந்ததோ அதை இறைவனுக்கு உவமையா சொல்றாரு அப்படி. அதாவது அந்த செழுமையும் நல்ல செழுமையும் குளிர்ச்சியும் நல்ல குளிர்ச்சியா இருக்கக்கூடிய, யாருப்பா பாற்கடல்ல விஷ்ணு இருப்பார்ல, அப்பனா அது எவ்வளவு சிறப்பு பொருந்திதான் இருக்கும். அந்த பாற்கடல்ல பொருந்தி குளிர்ச்சியும் பொருந்திய அந்த பாற்கடல்லேந்து கிளம்புகின்ற அந்த அலைகள் போன்ற அந்த அலைகள் போன்றதான் இறைவனிடத்தில் இருந்து வருகின்ற பேரானந்தம். அதாவது பாற்கடலே சிறப்பு. அப்ப அந்த பாற்கடல்லேந்து வருகின்ற அலைகள் எவ்வளவு பெரிய சிறப்பு, அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த இறைவனிடத்தில் இருந்து எனக்கு வந்த பேரானந்தம். அதை என்னால சொல்ல முடியுமா? அது எப்படி இருந்துதான் உவாக்கடல் நள்ளும் நீர் உள்ளகம் ததும்ப அப்படிங்கிறாரு. அது என்ன உவாக்கடல் அப்படின்னா, உவாக்கடல் அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு கடல், அந்த நிறை நிலவன்று, பௌர்ணமின்னா அப்படி நிறைஞ்ச நிலவு, அந்த பௌர்ணமி அன்று கடல்ல நீர் மட்டம் உயர்ந்திருக்கும். அப்ப அது எப்படி உயர்ந்து இருக்கோ அது மாதிரி என்னுடைய உள்ளத்துல ஆனந்தம் பொங்கி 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 வருதாம். அதாவது பாற்கடல்லேருந்து இருக்கிற அலைகள் எவ்வளவு உயர்ந்து பொங்கி வருதோ அந்த மாதிரியான ஆனந்தம் இவருடைய உள்ளத்துக்குள்ள பௌர்ணமி அன்னைக்கு கடல் எப்படி உயர்ந்து இருக்குமோ அந்த மாதிரி எனக்கு இறைவனுடைய பேரானந்தம் உயர்ந்து இருந்ததுப்பா அப்படின்னு நமக்கு அந்த இறைவனுடைய பேரானந்தத்தை பற்றி ரொம்ப அழகா மாணிக்கவாசகர் விளக்குறாரு. அதுக்கடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, வாக்கிறந்து அமுதம் மயிர்கால் தோறும் தேக்கிடச் செய்தனன் கொடியேன் ஊன்தழை குரம்பை தோறும் நாயுடல் அகத்தே அப்படிங்கிறாரு. வாக்கு இறந்து அமுதம் மயிர்கால் தோறும், அதாவது அந்த ஆனந்தத்தை சொல்லில் அடங்க முடியுமாப்பா? சொல்லில் அடங்காத அந்த அமிர்த சொரூபமாகிய அந்த ஆனந்தம் எப்படி இருந்துதான்? இப்ப சொல்லில் அடங்காத ஆனந்தம் அப்படின்னா, இப்ப ஏதோ ஒரு சுவை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு அதிர்சம் சாப்பிட்றீங்க. அதிர்சம் எப்படி இருந்ததுன்னா, ஓ இனிப்பா சூப்பராக இருந்தது. எப்படி இருந்தது எழுது அப்படின்னா எப்படி உங்களால் அதை எழுத முடியும்? அதை நீங்க அனுபவிச்சு பார்க்கணும். எந்த சுவையா இருந்தாலும் சரி அதை அனுபவிச்சு பார்க்கணும். இப்ப நீச்சல் அடிப்பது எப்படி அப்படின்னு எழுத முடியுமா? நம்ம முன்னாடி படுத்துக்கிறோம், இப்படி கைகளை இப்படி இப்படி பண்றோம் பண்றோம் அப்படின்னா அதை வந்து அதனுடைய ப்ரொசீஜரை தான் எழுத முடியுமே தவிர அந்த அனுபவத்தை வந்து நீ உணர்ந்து பார்த்தா தானே தெரியும். ஓடு அப்படின்னா ஓட முடியும், காலை எடுத்து முன்னாடி வச்சு ஓடு அப்படின்னு சொல்ல முடியுமே தவிர அதை நீ ஓடி பார்த்தாதான் நமக்கு ஓட முடியுதா, முட்டி வலிக்குதா, எங்கே வலிக்குது, என்ன ஏது எல்லாமே தெரியும். அதுலேயும் ஓட்டத்தில் இத்தனை ஃபேஸில் ஓடணும், அத்தனை ஃபேஸில் ஓடணும், இதை முந்தணும்னா எப்படி போகணும், ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சம் வேகம் கம்மியாக போகணும், போக போக வேகம் அதிகரிக்கணும், திரும்ப கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், திரும்ப நீ வேகமாக இருக்கணும், இப்படி பண்ணாதான் ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்கல்ல. இதெல்லாம் எங்கே வர்றது? இதெல்லாம் எழுத முடியாது, அனுபவிக்கணும். அனுபவம் தான். அதைத்தான் அவர் சொல்றாரு. இதை சொல்லில் அடங்க முடியுமா? சொல்லில் அடக்கவே முடியாது. அடக்க முடியாத அமிர்த சொரூபமாகிய அந்த ஆனந்தம் இருக்கே, அது எப்படி பாய்ச்சிச்சான்? மயிர்கால் தோறும் தேக்கிடச் செய்தனன் அப்படிங்கிறாரு. மயிர்கா, அதாவது உடம்புல ஒரு மயிர்கால்னா பக்கத்துல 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 இருக்கும் பாருங்க, அந்த முடிக்கு பக்கத்துல உள்ளுக்குள்ளார இருக்கும் இல்லையா, அதை அப்படி துவைச்சாலும் அப்போ மயிர்கால் வலிக்குது அப்படின்னு மயிர்கால் கூச்சரி அப்படின்னு போலாம் அப்படி அப்படி உடம்பு முழுசும் அந்த மயிர்கால்கள் இருக்கும். அப்போ அந்த மயிர்கால் தோறும் ததும்பி இருக்கும்படி அந்த உடம்புல ஒரு பார்ட் விடாம எல்லா இடமும் மயிர்கால் தோறும் ததும்பி இருக்கும்படி இறைவன் செய்தான், அந்த இறைவன் வந்து எனக்கு வந்து செய்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? கொடியேன் ஊன் தழை கொடியேன் உன்தழை குரம்பை தோறு நாயுடலகத்தே, குரம்பை தோறும் நாய் உடலகத்தே, குரம்பை தோறும்னா உடல்கள் அனைத்திலும். இந்த கொடியேனாகிய அவர் கொடியேன், அவர் தன்னை சொல்லுகிறார், கொடியேனாகிய அடியேனுடைய பிண்டங்களாகிய முன்னங்கால்களில் எடுத்த உடல்கள் அனைத்தையும் விட, அதாவது முன்னாடி காலத்துல எடுத்த உடல்லெல்லாம் அவர் எதுவும் பண்ணலையாம். இந்த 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 பிறவியில இந்த உடம்புகள் அனைத்து எல்லா உடம்பும் இருக்கு. முன்னாங்காலத்திலேயே நான் பிறவி எடுத்திருக்கேன், அப்பெல்லாம் இறைவன் என்னைய ஒன்றும் செய்யலை. இப்ப வந்து தகுதியற்ற என் உடலை, அவர் உடல் வந்து தகுதியற்றதான், அந்த தகுதியற்ற அந்த உடலை இருப்பிடமாக கொண்டு இந்த உடலுக்கு போய், தகுதி இல்லாத இந்த உடலுக்கு போய் அவர் என்ன பண்ணாராம், அதை இருப்பிடமாக கொண்டு சிவானந்தம் என்னும் தேனை இறைவன் பொழிந்தான். சிவானந்தம்ங்கிற தேனை இறைவன் வந்து எனக்கு பொழிஞ்சிட்டான்ப்பா. அப்படி அற்புதமான அமுத தாரைகள் எற்பு துளைதரும் ஏற்றினன் உருகுவது. அந்த வியக்கத்தக்க அந்த அமிர்த தாரைகள் வந்து எப்படி இருக்கான், எலும்பின் துவாரங்களிலெல்லாம் இறைவன் ஏற்ப பண்ணினான். நான் என்ன பிறவி, ஒரு நாய் பிறவிப்பா நானு. அப்பேற்பட்ட அந்த பிறவி போன போன இதுல எடுத்த பிறவியிலெல்லாம் என்னைய ஒன்றும் பண்ணலை. இந்த பிறவியில இறைவன் வந்து இந்த உடம்பை தேர்ந்தெடுத்து என்ன பண்ணான், அந்த வியக்கத்தக்க அந்த அருமுத தாரைகளை எலும்புல துவாரம் போட்டானாம். அவ்வளோ ஸ்ட்ராங்கா அந்த எலும்புல துவாரங்களிலெல்லாம் இறைவன் ஏற பண்ணினான். அதை முன்னிட்டு அப்படி வந்து உருகுறாராம் மாணிக்கவாசகர். அதைத்தான் எலும்புகள் துளைதோறும் பரவுமாறு ஏற்றுவித்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா இந்த வரிகள்ல மாணிக்கவாசகர் இறைவன் தன்னை எப்படி ஆட்கொண்டார் அப்படிங்கிற அந்த பெருமையை சொல்றாரு. இப்ப சுருக்கமா ஒரு தடவை பாடலை பார்த்துட்டு விளக்கத்தை பார்த்துடலாம். உவாக்கடல் நள்ளு நீர் உள்ளகம் ததும்ப வாக்கிறந்து அமுதம் மயிர்கால் தோறும் தேக்கிடச் செய்தனன் கொடியேன் உன்தலை குரம்பை தோறும் நாயுடல் அகத்தே குரம்பை கொண்டு இன்தேன் பாய்த்தி நிரம்பிய அற்புதமான அமுதத்தாரைகள் எற்பு துளைதொறும் ஏற்றினேன் உருகுவது. அதாவது பாற்கடல்ல அலைகள் எவ்வளவு உயரமா அலைகள் வந்து அடிக்குமோ அந்த மாதிரி இறைவனுடைய பேரானந்தம் எனக்குள்ள ஏற்பட்டது. இது வந்து எப்படி இருந்தது அப்படின்னா, பௌர்ணமி அன்னைக்கு கடல் எப்படி நிரம்பி ததும்பி வழியுமோ, நிரம்பி ததும்பி அலையடிச்சு பெருசா அப்படி இருக்குமோ, அந்த மாதிரி என் உள்ளத்துல அப்படியே நிரம்பி வழிந்து அலைகடல் மேல அந்த பேரின்பம் வந்து பரவியதுப்பா, பொங்கி பெருகுமாறு அவர் வந்து செஞ்சாருப்பா.
அவர் அப்புறமா என்ன செஞ்சார் எனக்கு அப்படின்னா, அவருடைய அந்த அமிர்த ஞானத்தை வந்து சொல்லில அடங்க முடியுமா? அதை வந்து சொல்லற்கரிய அருளமுதம் இல்லையா? எனக்கு சிலிர்க்க அப்படி மயிர்கால்லாம் கூச்சறிகிற மாதிரி எல்லா இடத்துலையும் அவன் வந்து பாய்ச்சிட்டானே. இந்த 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 நான் வந்து ஒரு கொடியேன்பா, இந்த அடியேனுடைய இந்த இந்த உடம்புல முன்ன காலங்கள்லாம் அவன் எதுவும் பண்ணலை, எடுத்த உடல்கள் அனைத்தையும் விட அப்பெல்லாம் எதுவும் பண்ணலை. இம்மையில இப்போது நாயே நாகிய நான் நாய் போலவன்பா, அப்பேற்பட்ட எனக்கு இந்த அடியேனது, தன்னை சொல்றாரு, அடியேனது இந்த உடம்புல வந்து சிறு குடிலாக கொண்டு, அவர் என்ன பண்றாராம், சிறு குடிலாக கொண்டு நறுந்தேனை பாய வைத்து, அந்த அப்பவே சொன்னார் இல்லையா, அந்த தேனை வந்து எல்லா இடத்துலையும் பாய வச்சாரு அப்படின்ட்டு, அந்த நறுந்தேனை பாய வைத்து அவர் என்ன பண்றாரு, அதாவது உடம்புல ஒரு பார்ட் இல்லாம எல்லா பார்ட்டிலையும் இந்த உடம்பு வந்து தகுதியற்ற என்னோட உடம்புல இருப்பிடமாக கொண்டு என்ன தேனை பாய்ச்சுறாரு, சிவானந்தம் அப்படிங்கிற அந்த தேனை இறைவன் பொழிந்தான் அப்படிங்கிறாரு. அந்த வியக்கத்தக்க அந்த அமிர்த தாரைகள் வந்து என்ன பண்ணாராம், எலும்புகள் துளைதோறும் பரவுமாறு, எலும்புல அப்படி துளை போட்டு உள்ள போற மாதிரி அவருக்குள்ள அப்படியே அனுப்பிச்சிட்டாராம். அப்படி உடம்புல டாப் டு பாட்டம் சிவன் தான் இருக்கார், சிவன் தான் இருக்கார், எங்க நீ பார்த்தாலும் சிவன் தான் இருந்தாரு. அவர் எனக்குள்ள அப்படி ஒரு பேரானந்தத்தை பண்ணிட்டாருப்பா அப்படிங்கிறத தான் மாணிக்கவாசகர் வரி வரியா வரி வரியா வரி வரியா, பாற்கடல் வந்து அவ்வளோ உயரமா இருந்ததுப்பா, ஆனா என்னோட மனசும் அப்படி உயர்ந்தது இருந்தது. அந்த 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 பாற்கடலுடைய அலைகள் எவ்வளவு உயர்ந்து எழுந்து ஒரு பேரானந்தத்தை தந்ததோ அது மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு நிரம்பிய அந்த கடல் எவ்வளவு பெருசா எவ்வளவு பேரானந்தத்தை தருமோ அது மாதிரி இறைவன் எனக்குள்ள புகுந்து அந்த பேரானந்தத்தை அப்படி தந்தாருப்பா. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, அவர் வந்து என்னோட உடம்புக்குள்ள முழுக்க போயிட்டாரு, ஒரு மயிர்கால் கூட விடாம எல்லா இடத்துலையும் போய், நான் ஒரு கொடியவன், ஒரு நாயை விட கேவலமானவன், நாயேனாகி இந்த அடியேனது இந்த போன பிறவிலெல்லாம் போகல, ஒன்றும் பண்ணல, இந்த பிறவியில இந்த உடல்ல அப்படியே அவர் வந்து சிவானந்த தேனை மயிர்கால்கள் தோறும் பாய்ச்சினாரு. அப்படி எலும்ப தொலைச்சு உள்ள போனாரு. உள்ள போய் எனக்குள்ள முழுக்க சிவம் தான் இருக்காரு அப்படின்னா அவர்கிட்டேருந்து நமக்கு எப்பேற்பட்ட கருணைகள், பாடல்கள், எவ்வளவு விஷயங்கள் வரும். மாணிக்கவாசகர் ஒத்தரை புடிச்சுக்கிட்டா உள்ளுக்குள்ள முழுக்க சிவன் தானே இருக்காரு. அவரை பத்தின சிந்தனைகள் எல்லாம் அதாத்தானே கொட்டும். இப்போ ஒரு ஒரு சிற்பிகிட்ட போய் கேட்குறோம், ஒரு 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 சுவிட்சை தட்டி விட்ட மாதிரி இந்த சிற்பம் எப்படி பண்ணீங்கன்னா அந்த சிற்பத்தை பற்றின தகவல்களாக கொட்டுவார். ஒரு சமையல் நிபுணர்கிட்ட போய் ஒரு நிமிஷம் சாம்பார் எப்படி வைக்கணும்னு கேட்டால் அந்த தகவல்களாக அவர் கொட்டுவார். நமக்கு என்ன வேணுமோ அதை நாம் எடுத்துக்கலாம். அப்போ இப்போ ஒரு சாதாரண மனுஷனுக்கே இப்படி ஒரு அருள் இருக்கு அப்படின்னா மாணிக்க வாசகருக்கு இறைவன் உள்ளுக்குள்ள போயிட்டாரு. அவருடைய எலும்பை தொலைச்சு உள்ளுக்குள்ள போயிட்டாரு. மயிர்கால்களை கூட விடாம அப்படி உடம்பு முழுக்க போயிட்டாரு. அப்படின்னா அவர்கிட்டேந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒவ்வொரு வார்த்தையிலும் யார் இருப்பா? சிவபெருமான் தான் இருப்பான். உள்ள நம்ம சொல்லுவோம்ல, அவங்க வந்து அவ்வளவு ஜபம் பண்ணியிருக்காங்க, எப்பவுமே சிவனாதான் இருக்காங்க, அவங்களுடைய ஒவ்வொரு ரத்தத்திலையும் சிவநாமம் தான் ஓடும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி மாணிக்கவாசகருடைய வார்த்தைகள் அத்தனையிலும் சிவபெருமான் தான் வருவார். ஸோ தனக்குள்ள எப்படி ஆட்கொண்டாரு என்பதை பற்றி மாணிக்கவாசகர் இந்த வரிகளில் ரொம்ப ரொம்ப அழகா உருக்கமாக பாடுறாரு. இது வரைக்கும் ஒரு 29 பகுதிகளை நாம் வந்து முடிச்சிட்டோம். நாளைக்கு வந்து 30வது பகுதி. இதோட இந்த திருவண்ட பகுதி நிறைவு பெறும். நன்றி, வணக்கம். நாளைக்கு நாம் அடுத்த பகுதிகளில் சந்திப்போம்.